ஆசிரியர்கள் எப்படியெல்லாம் மாறிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
100 பேர் இருப்போம். ஒருத்தவங்க ரிப்பன் கட்டிட்டு வரல, இல்ல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்குன்னா கூட கரெக்ட்டா கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்க ஏன் இத இன்னைக்கு பண்ணல? ஏன் இத நீங்க செய்யல? அப்படின்றது கரெக்ட்டா கேட்டுருவாங்க. இந்த ஸ்டூடண்ட் இல்லன்றதையும் அவங்களுக்கு தெரியும். பட் இப்ப என்ன ஆயிடுதுன்னா 20க்கு ஒரு டீச்சர் அப்படின்ற மாரி தான் இருக்கு. பட் அந்த குழந்தைங்களே காணோம், இல்ல எங்கேயாவது மிஸ் ஆகுறாங்க, இல்ல அவங்க ஏதாவதுனா கூட டீச்சர்ஸ்க்கு தெரிய மாட்டேங்குது. பேரண்ட் பிக்கிங் ஸ்டூடெண்டா இருப்பாங்க. அவங்க மாறி வந்து வேன்ல போயிடுவாங்க. பேரண்ட் வந்து கேட்கிற வரைக்குமே அவங்களுக்கு தெரியாது குழந்தை அவங்க கிட்ட இல்லன்றது. அதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த குழந்தை வேன்ல மாறி போயிடுச்சு அப்படின்றது. ஸோ இதெல்லாம் இப்ப நடக்குது. ஆனா நான் படிக்கிறப்ப அந்த மாதிரி கிடையாது.
நம்ம படிக்கும் போது ஒரு பர்ஃபெக்ட்னஸ் இருந்துச்சு. இப்போ அந்த பர்ஃபெக்ட்னஸ் இல்லை. லத்தாஜிக்காக இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். நம்மளை யார் கேட்க போகிறாங்க, அடிக்க போகிறாங்களா, திட்ட போகிறாங்களா, யாரும் நம்மளை எதுவும் சொல்ல போகிறதில்ல.
இல்லை, நான் teachers என்ன மாறிட்டாங்கன்னு கேட்டேன்.
teachers என்ன மாறிட்டாங்கன்னா அதை கேள்வியாக கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் நீ பர்ஃபெக்டாக இருக்க மாட்டேங்கிற, ஸ்கூலுக்கு சீக்கிரம் வரணும், நீங்கள் இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா உங்கள் க்ரோத் நல்லா இருக்கும், ஒரு பர்ஃபெக்ட்னஸ் கொடுங்க, ஒரு டைம் கொடுங்க, எல்லாத்துக்குமே கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறத ஸ்டூடெண்ட்ஸ் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதை டீச்சர்ஸும் சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ வந்தால் போதும், படித்தா போதும், இருந்தால் போதும், இப்படி தான் சொல்கிறாங்க.
இப்போ நாங்கள்.